குழந்தையின்மை பிரச்சனைக்கு முதல் நிலை சிகிச்சைன்னா அது IUI தான். முதல்ல உங்க டாக்டர் உங்களுக்கு IUI சிகிச்சையை பரிந்துரைக்கிறாங்க அப்படின்னா பெண்களுக்கு வயசு முப்பத்தி ஐந்துக்கு குறைவா இருக்கணும். ரொம்ப ரேரா மட்டும்தான் நாற்பது வயசுல இருக்கிறவங்களுக்கு இந்த சிகிச்சை சக்சஸஸ் தரும். அதுலயும் இப்போ ஹைடெக் IUI சிகிச்சைலாம் வந்துடுச்சு. சரி, இப்போ இந்த சிகிச்சை எப்படி பண்றாங்கன்னு பார்ப்போம். சிகிச்சை எடுத்துக்கிற பெண்ணோட மாதவிலக்கு ஆரம்பிச்ச இரண்டாவது நாள் முதல் கருமுட்டை வளர்ச்சியை தூண்டுறதுக்காக ஒரு மருந்து கொடுப்பாங்க. அதுவும் தேவைப்பட்டா மட்டும்தான். அடுத்து ஐந்தாவது அல்லது ஏழாவது அல்லது ஒன்பதாவது நாள் அந்த பெண்ணோட சினைப்பைகளை ஒரு ஸ்கேனிங் பண்ணி கருமுட்டைகளோட முதிர்ச்சி நிலைய டெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த டெஸ்ட் ரிசல்ட்டோட அடிப்படையில உயிரணுவை செலுத்துறதுக்கான நாளை உறுதி செய்வாங்க. குறிப்பிட்ட தினத்துல ஆணோட விந்தணுவை வெளியே எடுத்து உயிரணுக்களை தயார் பண்ணி பெண்ணோட கருப்பையில செலுத்துவாங்க. இந்த விந்தணுவை தேர்வு செய்யறதுலயும் நிறைய ப்ரொசீஜர் இருக்கு. ஓரளவு குறைவான உயிரணு உள்ள அல்லது குறைவான நீந்தும் திறன் கொண்ட உயிரணு இருக்க ஆணோட விந்தை எடுத்து ஸ்பெர்ம் ஃபியூஜ் அப்படிங்கிற மெஷின்ல பல்வேறு படிமுறைகளில் தரப்படுத்தி வீரியமுள்ள உயிரணுக்களை தரம் பிரிச்சு எடுத்து அந்த உயிரணுக்களை அவரோட மனைவிக்கு ஒரு மெல்லிய கத்தீட்டர் மூலமா செலுத்துவாங்க. இதனால உயிரணுக்கள் பயணம் செய்ய வேண்டிய தூரம் குறைக்கப்படுது. சீக்கிரமா கருமுட்டைகளை உயிரணு சந்திக்கிற வாய்ப்பு உருவாகுது. ஆனா இந்த ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே அதிகபட்சம் முப்பது நிமிஷத்துக்குள்ள செய்யணும். அப்படி செஞ்சா மட்டும்தான் இந்த சிகிச்சைக்கான சக்சஸ் நமக்கு நூறு சதவிகிதம் கிடைக்க வாய்ப்பிருக்கு.